வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நாம் தப்பே பண்ணாமல் ஒருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்னா நமக்கு ஆத்திரம் வரதானே செய்யும். தவறு செஞ்சவங்க இருக்கும்பொழுது நாம ஏன் அதை ஏற்றுக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் சந்தித்திருப்போம். எப்படி இதை கையாள வேண்டும்? வீட்டம்மா, எங்க பாத்ரூம் வந்தால் பைப்பு தண்ணீரை திறந்தா மூட மாட்டீங்களா? தண்ணீர் வீணாக போயிட்டே இருக்கு. உடனே வீட்டுக்காரர், நான் தான் பைப்பு தண்ணீரை திறந்து வச்சேங்கிறத நீ பார்த்தியா? ரெண்டு பேருக்கும் அங்கே ஒரு விவாதம். உண்மையிலேயே பைப்பை திறந்து மூடாமல் போனது அவர்களின் பையன். செய்யாத தவறுக்கு ஏன் அவர்கள் திட்டுவதை கேட்டுட்டு சும்மா இருக்கணும்? நம்மிடம் தவறு இல்லை. இப்பொழுதும் அமைதியாக இருந்தால் நான் தான் தப்பு செய்த மாதிரி ஆகிவிடும். அது மட்டுமா, வீட்டுக்கு வர்ற விருந்தாளிட்ட கூட என் வீட்டுக்காரர் குளிக்க போனால் குழாயை கூட மூடாமல் வந்துடுவார், நான் தான் போய் மூடணும் என சொல்வார்கள். என் மானம் கப்பல் ஏறிக்கொண்டே இருக்கும். இப்படி நமக்கு நிறைய எண்ணங்கள் வரும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற விடையை மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். நன்மை பிறருக்கு அளித்து நஷ்டத்தை தான் ஏற்று இன்பம் அடைவார்கள் ஈசன் நிலை அறிந்தோர். இதை நல்லோர் இயல்பு என்ற தலைப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது மகரிஷி அவர்கள் சொல்லுவது, இறை உணர்வு பெற்றவர்கள் அடுத்தவங்க தான் சரி, அதாவது அந்த அம்மா திட்டுவது ரொம்ப ரொம்ப சரி என தப்பை தாம் ஏற்றுக்கொண்டு இன்பம் அடைவார்கள். உண்மையிலேயே அந்த அம்மா தண்ணீர் வீணா போகுதே என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் டென்ஷன் ஆகி வீட்டுக்காரரை திட்ட, அவர் பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்க, இப்ப அந்த இருவரும் நரகத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலை. துன்ப அலை அந்த வீடு முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். வீட்டுக்குள் இருக்கும் செடி கூட பட்டு போக ஆரம்பித்துவிடும் இப்படி தினசரி விவாதங்கள் நடந்தால். அப்போ மகரிஷி அவர்கள் என்ன காரணத்தினால் இப்படி சொல்லியிருக்கிறார்கள்? முதல் காரணம், நம்ம நோக்கமே சந்தோஷமாக வாழ்வது. நான் இருக்கிற இடத்தை இனிமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இதை ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும். ரெண்டாவது விஷயம், பிறரையும் இனிமையாக வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். அதுதான் அன்பு, கருணை, இறைத்தன்மை. மூன்றாவது விஷயம், பதிலுக்கு திட்டி புதிதாக பாவத்தை சேர்த்து எதிர்காலத்திலும் துன்பம் கூடிவிடுகிற மாதிரி நாம் எதுவும் செய்துவிடக்கூடாது.
நான்காவது விஷயம், நாம் தூய்மை பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இறைநிலை கருணையோடு அந்த அம்மாவை அப்பொழுது அப்படி திட்ட வைத்திருக்கிறது. என் கர்ம வினைதான் காரணம். இந்த நான்கு விஷயங்களையும் நாம் நினைவில் கொண்டால் கண்டிப்பாக அந்த சூழ்நிலையில் யாரும் திட்டினாலும் நாம் திருப்பி திட்டாமல் ஏற்றுக்கொள்வோம். அப்ப எப்பொழுது யார் நம்மை திட்டினாலும் நான் தப்பே செய்யாமல் இருக்கிறேன் என்றாலும் சும்மா இருக்கணும், பதிலே சொல்லக்கூடாதா? கண்டிப்பாக மகர்ஷி அவர்கள் அதே கவிதையில் அதற்கும் விடை தந்திருக்கிறார்கள். கடைசி வரியில அருள் கூர்ந்து மென் மொழியால் அவர்களுக்கும் மிக அன்பாய் பதில் சொல்வர். அப்போ சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்காரர், சாரிமா, நல்ல வேளை குழாய் திறந்துட்டு போனதை நீ பார்த்து இப்போ மூடிட்ட, இல்லை தண்ணீர் வீணாக போயிருக்கும், சூப்பர் என உடனே பதில் கூறிவிட்டு ஒரு 8 மணி நேரம் கழித்து, உண்மையிலேயே நான் அந்த பைப்பை திறக்கலமா, பையன்தான் இருக்குமோன்னு அவனிடம் கேட்டேன், அவன்தான் மறந்துட்டு போயிட்டேன்னு என சொன்னான் என அன்பாக மனைவியிடம் பதில் கூறினால் வீட்டம்மா அடுத்த தடவை திட்டுவதற்கு முன் யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதை நாம் உணர்ந்து நாம் தப்பே செய்யாமல் ஒருவர் திட்டினால் கூட மகரிஷி கூறுகிற மாதிரி நன்மை பிறருக்கு அளித்து நஷ்டத்தை தான் ஏற்று இன்பம் அடைவோம். கொஞ்ச நேரம் கழித்து அருள் கூர்ந்து மென்மொழியால் அவர்களுக்கும் மிக அன்பாய் பதில் சொல்ல முயற்சி செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.